அன்பு நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஐபிகே. இன்னைக்கு மிகவும் முக்கியமான வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக்கும் புத்தரின் பத்து போதனைகளை உங்களிடம் கூற ஆசைப்படுகிறேன். கௌதம புத்தர் இவர் வாழ்வியலில் அன்பு, இரக்கம், சமாதானம், அமைதி என அனைத்தையும் போதித்தவர். இவரின் பொன்மொழிகளும் இவரின் போதனைகளும் இன்றும் போற்றுதலுக்குரியவையாகவே இருக்கின்றன. புத்தரின் ஒவ்வொரு வரியிலும் மனதில் தெளிவும் உற்சாகமும் பிறக்கும். அவர் கூறிய மிக முக்கியமான பத்து போதனைகளைப் பற்றி இப்போது நாம் பார்ப்போம். முதலாவது, நிகழ்காலத்தை வாழ். கடந்த காலத்தை நினைத்து அந்த நினைவுகளில் மூழ்கிப் போகாதே. எதிர்காலத்தை பற்றி நினைத்து கனவு காணவும் செய்யாதே. உனது மனதை நிகழ்காலத்தில் கவனம் செலுத்த வைத்து அதையே வாழ். இரண்டாவது, வாய்மை சக்தி வாய்ந்தது. மூன்று விஷயங்களை அதிக காலம் மறைத்து வைக்கவே முடியாது. ஒன்று சூரியன், மற்றொன்று சந்திரன், மூன்றாவது உண்மை. மூன்றாவது, நேர்மையாக யோசி. மனமே எல்லா செயலுக்கும் காரணம். நீ எதை சிந்தனை செய்கிறாயோ அதுவாகவே மாறுவாய். நான்காவது, பின்வாங்காதே. கடந்த காலத்தில் ஒரு விஷயம் எவ்வளவு கடினமாக இருந்தது என்று எண்ணாதே. உன்னால் முடியும் என மீண்டும் துவங்கு. ஐந்தாவது, தனியாக நட. ஆன்மீக பாதையில் உன்னை ஆதரிக்க யாரும் இல்லை. உனக்கு தோன்றினால் தனியாக நட. முதிர்ச்சி இல்லாத யாரையும் துணையாக கொள்ளாதே. ஆறாவது, கடுமையான வார்த்தைகளை உபயோகிக்காதே. உன்னுடைய நாக்கு கூர்மையான ஆயுதத்தை போன்றது. அது இரத்தம் இல்லாமல் காயமில்லாமல் ஒருவரை கொன்றுவிடும். ஏழாவது, உனது உடம்பே உன்னுடைய சொத்து. உனது உடல் விலை மதிப்பில்லாதது. நாம் செயல்பட உதவும் கருவி அது. அதை கவனத்துடன் பார்த்துக்கொள். எட்டாவது, கோபத்தை கட்டுப்படுத்து. நீ உனது கோபத்திற்கு உன்னால் தண்டனை கொடுக்க முடியாமல் போனால் அந்த கோபம் உன்னை தண்டனை கொடுத்துவிடும். ஒன்பதாவது, ஒருபோதும் கடந்ததை நினைக்காதே. பாம்பு தனது உடல் தோலை சட்டையைப் போல் நீக்குவதை அதைப்போல் நாமும் நமது கடந்த கால நினைவுகளை நீக்கிக் கொண்டே இருக்க வேண்டும். பத்தாவது, மிக முக்கியமான ஒன்று, உன்னிடம் உள்ளதை கொண்டாடு. ஏற்கனவே தன்னிடம் உள்ளதை கொண்டாடவோ பாராட்டவோ தவறுபவருக்கு ஒருபோதும் மகிழ்ச்சி என்பது வரவே வராது. இந்த பத்து போதனைகளை பற்றி புத்தரின் ஆகச்சிறந்த பத்து போதனைகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு கூட பகிர்ந்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.